ஒருத்தர் உங்களை வந்து அடிக்க வர்றாரு அல்லது அடிக்கிறாருன்னே வச்சுக்குவோம். நீங்கள் திடகாத்திரமாக ஒரு ஜிம் பாடியாக நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொண்டு இருந்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு அடி பலமாக விழாது இல்லையா? என்னையா அடி அடிச்சார், நான் திருப்பி குத்துனா என்ன ஆகும் தெரியுமா நீங்கள் கேட்பீங்கல்ல. அந்த மாதிரி ராசி வலுவாக இருக்கும் பொழுது, ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது, ராசிக்கு சுப தொடர்புகள் கிடைக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் எவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்தாலும் அந்த மாதிரி நடக்காதுங்க. இது இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்குதுங்க. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தின் முற்பகுதி முழுக்கவே ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் ராசியிலேயே புதன் உச்சமாக இருக்கிறார். அதனை அடுத்து அப்படியே விலகி குருவின் பார்வையில் வந்துடுறார். ஆக மாதத்தின் முப்பது நாட்களும் ராசியோ ராசிநாதனோ சுபத்தன்மை அடைந்திருக்கக்கூடிய அமைப்பு, எதையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஆறாம் இடத்துல உங்களுடைய எதிர்ப்புகள், கடன்கள், நோய்கள் அத்தனையும் விலக்கி வைக்கக்கூடிய விதமாக குருவின் பார்வையில் ராகு இருப்பது மிகப்பெரிய யோகம். இதை விட முக்கியமாக ராசிக்குள்ள புரட்டாசி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நீச்சமாக வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை சுபத்துவப்படுத்துவது இப்போ இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம்.